ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசவே மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கும் உன் உயிரான உறவு யாராக இருந்தாலும் திடீர் திருப்பமாக உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 24 மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். உறங்கும் முன் இந்த முத்திரையை பிடித்து இதை மட்டும் சொல்லிவிட்டு உறங்கு. உன் சாயப்பா உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு எதை நீ செய்கிறாயோ அதை நான் உறுதியாக நிறைவேற்றித் தருவேன். என்னை நம்பிய யாரையும் நான் ஒருபொழுதும் நிர்கதியாய் விடமாட்டேன். அவர்களுக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை உரிய நேரத்தில் அவர்களிடம் கொண்டு வந்து சேர்த்து அவர்கள் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும் அவர்கள் இன்னல் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி அவர் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மனம் கலங்காதே. சில நேரங்களில் வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்களை நினைத்து மனம் கலங்காதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கையாக நான் இருக்கிறேன். எந்த அளவிற்கு என் மீது நம்பிக்கையோடும் பக்தியோடும் இருக்கிறாயோ அந்த அளவிற்கு உன் மனதில் நீ நினைத்ததை நிறைவேற்றி கொடுப்பேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன் சாயப்பா நான் எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்று நீ மனதார புரிந்து கொண்டு இதை மட்டும் செய். உன்னுடைய கைகளை இதுபோல் வைத்துக்கொண்டு அதில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைத்து ஸ்டீம் ஸ்டீம் வசி வசி, ஸ்டீம் ஸ்டீம் வசி வசி, ஸ்டீம் ஸ்டீம் வசி வசி என்று 21 முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே திடீர் திருப்பமாக 24 மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா அந்த 5 ரூபாய் நாணயத்தை உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு.
ஏற்படுத்தி தருகிறேன்.
நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும்.
ஓம் சாய்ராம்.